கீர்த்தி மண்டீத பூத்தலேஹ வாராதம்பிகாத ஸ்வாஹா. ஜபே சத்ததம் தண்டிம் கிருத்தாது கவச்சம்புரா யாவத் பூமண்டலம் தத்தே சைவலவனகானனோஹ தாவதிட்டதி வேதின்யா சந்ததி புத்திர பௌத்ரிஹி தேகாந்த பரமம் ஸ்தானம் யஸ்வைபி துர்லபோ பிராப்னோதி புருஷா நித்யம் மகாமாயா பிரசாததः லபதே பரமம் ரூபே சிவேனே ககமோததே. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சோம் ஐம் க்ளோம் ஐம் லகுவாராஹி அம்பிகாதே ஸ்வாஹா. லகுவாராஹி அம்பிகா தேவியா இது மூலமந்திர ஆகுதி திரயம் தத்வா. எல்லாரும் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. இப்ப சொல்லக்கூடிய மந்திரம் அம்பாளுக்கு ரொம்ப பிரீத்தமான விசேஷமான மந்திரம். அம்பாளுடைய மூல மந்திரம் இதெல்லாம் உள்ளடக்கியது தான் அந்த அம்பாள். அப்படிப்பட்ட அம்பாளை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. மூல மந்திரத்தால இப்பொழுது ஹோமங்கள் நடக்க இருக்குது. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சோம் ஐம் க்ளோம் ஐம் ஓம் நமோ பகவதே வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ சம்பே சம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஹ சர்வ வாக்ஷித்த சக்ஷுமுகதீபா சம்மணம் குரு குரு சீக்கிரமச்ச ஐம் க்ளோம் ஐம் டக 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 உம்பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சோம் ஐம் க்ளோம் ஐம் ஓம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே சம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஹாம் சர்வ வாக்சித்த சக்ஷுமுகதீபா சம்மணம் குரு குரு சீக்கிரமச்சம் ஐம் க்ளோம் ஐம் டக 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 உம்மட் ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சோம் ஐம் க்ளோம் ஐம் ஓம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ சம்பே சம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஹாம் சர்வ வாக்சித்த சக்ஷுமுகதீபா சம்மணம் குரு குரு சீக்கிரமச்சம் ஐம் க்ளோம் ஐம் டக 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 ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சோம் ஐம் க்ளோம் ஐம் ஓம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஹ சர்வ வாக்ஷித்த சக்ஷுமுகதீபமனம் குரு குரு சீக்கிரமச்சோ ஐம் க்ளோம் ஐம் டக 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 ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சோம் ஐம் க்ளோம் ஐம் ஓம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஹாம் சர்வ வாக்சித்த சக்து முககதிக்பா சம்பனம் குரு குரு சீக்கிரமச்சம் ஐம் க்ளோம் ஐம் டக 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 கும்பட் ஸ்வாஹா. ஓம் I'm cream ஸ்ரீம் I'm க்ளீம் சோம் I'm க்ளோம் I'm ஓம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஜம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஹாம் சர்வ வாக்சித்த சக்து முகதிக்பா குரு குரு சீக்கிரமச்சம் ஐம் க்ளோம் ஐம் டக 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 உம்பட் ஸ்வாஹா. ஓம் I'm cream ஸ்ரீம் I'm க்ளீம் சோம் I'm க்ளோம் I'm ஓம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஹாம் சர்வ வாக்சித்த சக்து முகதிக்பா குரு குரு சீக்கிரமச்சம் ஐம் க்ளோம் ஐம் டக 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 உம்பட் ஸ்வாஹா. ஓம் I'm cream ஸ்ரீம் I'm க்ளீம் சோம் I'm க்ளோம் I'm ஓம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஜம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஹாம் சர்வ வாக்சித்த சக்ஷமுகதிக்பதம்பனம் குரு குரு சீக்கிரமஜம் ஐம் க்ளோம் ஐம் டக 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 உம்பட் ஸ்வாஹா. ஓம் லூம் லகு வாராகிலும் உன்மத்த பைரவி பாதுகாப்யாம் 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 ஸ்வாஹ. மகிஷத்வஜாத புத்தக தண்டஹஸ்தாத தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாது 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 ஸ்வாஹா. வாராதிம்பிகாதி இதம் நமமா. நவகிரகங்களெல்லாம் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. முதலாவதாக சூரிய பகவானுக்கு பிரீத்தமான தானியமான கோதுமையினால ஹோமம். எல்லாருக்கும் தேக புஷ்டி தேக ஆரோக்கியங்கள்லாம் கிடைக்கணும். சூரிய பகவான் சிம்மராசினுடைய வீடாக இருப்பார்.
பித்ருகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அந்த பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய பித்ரு தோஷங்கள் எல்லாத்துக்கும் காரணமா இருக்கக்கூடிய சூரிய பகவான் தான். அதனாலதான் சிரார்த்தம் பண்ணோம் அப்படின்னம்னா முதலாவதாக பண்ணிட்டு எதை பார்க்க சொல்றாங்க? சூரிய பகவானை பார்த்து கும்பிட்டுக்க சொல்லுவா. அதனால அந்த அப்படி சூரிய பகவான் நமக்கு தேக புஷ்டி தேக ஆரோக்கியத்தை கொடுக்கணும், உத்தியோகத்துல அரசாங்க அனுகூல உத்தியோகமானது எங்களுக்கு கிடைக்கணும் அப்படிலாம் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. பித்ரு தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆயிரணும் அப்படின்னு மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அவருக்கு பிரீத்தமான கோதுமைனால ஹோமம். ஜபா குசும சங்காசா காசேப மகாத்துதியும் தாமோரியும் சர்வ பாபக்னா பிரணாதோஸ்மி திவாகரம் சூர்யாய ஸ்வாஹா சூர்யாய ஸ்வாஹா சூர்யாய ஸ்வாஹா சூர்யாய ஸ்வாஹா. அதை தொடர்ந்து மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய தன்மை உடையவர் சோமன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான். நமக்கு அனுகூலமான அமைப்பு ஏற்படணும். இன்னைக்கு நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம், ஒரு ஒன்பது முப்பது மணி வரையும் ரோஹிணி, அதுக்கு அடுத்து மிருகசீஷ நட்சத்திரம். சந்திர பகவான் இன்னைக்கு மிருகசீஷ நட்சத்திரத்தோட சேர்ந்து இருப்பார். அப்படிப்பட்ட சந்திர பகவான் மனோகாரகன்னு பேரு. மனசு மனம் அமைதிக்காகவும் மன சந்தோஷத்துக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் சந்திர பகவான். இன்னொன்று விவசாயம்லாம் நல்லபடியாக செழித்து மேலோங்கி வளரணும் அப்படின்னா சோமன் சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய அனுகிரகம் நமக்கு வேணும். அப்படிப்பட்ட சந்திர பகவானுக்கு பிரித்தமான நெள்ளுநாள ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. பத்மத்வஜாத வித்மகே ஹேமரூபாத தீமஹே தன்னோ சோம பிரச்சோதயாது ஸ்வாஹா சோமாத ஸ்வாஹா. அதற்கு அடுத்தபடியாக அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு காரணமாக இருப்பார். ஜாதகத்துல சகோதரகாரகன் அப்படின்னு சொல்லுவா, பூமிகாரகன்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் சொந்தமாக வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், அல்லது வீடு கட்டி பாதியிலேயே நிற்குது அப்படிலாம் உள்ளவங்க மனசால செவ்வாய் பகவானை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அவருக்கு பிரீத்தமான தானியம் முழு துவரை. யாருடைய ஜாதகத்துல செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் குறைவாக இருக்கோ அவங்க செவ்வாய் தோறும் முருகன் முருகன் சுவாமியினுடைய திருக்கோயிலுக்கு சென்று அங்க துவரம்பருப்பு சொல்லக்கூடிய அந்த துவரை பருப்பை தானமாக கொடுத்தோம்னா அப்படிப்பட்ட தோஷங்களானது செவ்வாய் பார்வை செவ்வாய் தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி கட் வீடு மனை வாங்காதவங்க வீடு மனைகள் வாங்குவாங்க. கட்டடங்கள் பாதி எழும்பாம இருந்தால் அப்படிப்பட்ட கட்டடங்கள் எழும்பும் அப்படின்னு சாஸ்திரங்கள் ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுக்கு பிரித்தமான துவரம் பருப்புனால ஹோமம் பிரார்த்தனைப்படுகிறது. வீரத்வஜாத வித்தகே விக்னஹஸ்தாத தீமஹி தன்னோ அங்காரக தேவதாபிய ஸ்வாஹா அங்காரகாத ஸ்வாஹா.